அன்பார்ந்த மேல்நிலை இரண்டாம் ஆண்டு வணிகவியல் மாணவர்களே, வணக்கம். அத்தியாயம் பதினஞ்சு, சந்தையிடுதல் நவீன போக்கு. சந்தையிடுதல் நவீன போக்கு. இந்த பாடத்தில் உள்ள சிறு வினாக்களுக்கான விடைகளை உங்களோட பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். சிறு வினாக்களில் மூன்று வினாக்கள் கொடுத்துருக்காங்க. அதில் முதல் வினா, மின் சந்தையிடுதலின் நன்மைகளை விவரி. மின் சந்தையிடுதலின் நன்மைகளை விவரி. அனைத்து நேரத்திலும் சந்தை. மின் சந்தை வாரத்தின் ஏழு நாட்களிலும் இருபத்தி நாலு மணி நேரத்திலும் பொருட்களை சேவைகளை பெறவும் அளிக்கவும் முடியும். நேரடி தொடர்பு. தயாரிப்பாளருக்கும் நுகர்வோருக்கும் இடையே நேரடி தொடர்பு ஏற்படுவதால் செலவு குறையும். இதனால் மலிவான விலையில பொருட்களை இணைய சந்தை இணைய சந்தையிடுகை மூலம் நுகர்வோர் வாங்க முடியும்.
சும்மா எங்க ஸ்கூல்ல வாலிபால் விளாடக்கூடாதுன்னுட்டு.
தேவையை பெறுதல். நுகர்வோர் தங்களுக்கு தேவைப்படும் எத்தகைய பொருள்களையும் மற்றும் சேவைகளையும் மின் சந்தையில் பல்வேறு தளங்கள், வலைப்பக்கங்கள் மூலம் பெறலாம். இரண்டாவது வினா, மின் சந்தையிடுதலின் நோக்கங்கள் யாவை? சந்தையின் பங்கை விரிவாக்கம் செய்தல், வழங்கல் மற்றும் விற்பனை மேம்பாடு செலவுகளை குறைத்தல், பொருள் குறித்த அதிக விழிப்புணர்வு ஏற்படுத்துதல், தகவல் தளத்தை பலப்படுத்துதல். மூன்றாவது வினா, தனியிட சந்தை பற்றி விளக்குக. நீச் மார்க்கெட்டிங். போட்டியாளர்களால் அடையாளம் காணப்படாத ஒரு வரையறுக்கப்பட்ட பிரிவு மக்களை அடையாளம் கண்டு அந்த வாடிக்கையாளர்களின் தேவைகளை பூர்த்தி செய்ய தேவையான அனைத்து சந்தையிடுதல் முயற்சிகளையும் செய்வதே தனியிடச் சந்தையாகும். ஒரு பெரிய குளத்தில் சிறிய மீனாக இருப்பதற்கு பதிலாக ஒரு சிறிய குளத்தில் பெரிய மீனாக இருப்பது போல ஒரு குறிப்பிட்ட வரையறுக்கப்பட்ட வாடிக்கையாளர்களின் தேவைகளை பூர்த்தி செய்யும் சந்தையை இவ்வாறு அழைக்கிறோம். அனைத்து வசதிகளுடன் கூடிய திரையரங்கம். இதில் டிக்கெட் விலை ஐந்து அல்லது ஆறு மடங்கு அதிகமாக இருக்கும். Star Sports, E S P N, Star Cricket போன்ற விளையாட்டு சேனல்களுக்கு மட்டும் காட்சிப்படுத்தப்படும். இவை விளையாட்டு ஆர்வலர்களின் தேவையை மட்டும் பூர்த்தி செய்கிறது. நன்றி மாணவர்களே.